திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. விரிஞ்சிபுரம் திருப்புகழ். மருவுமைந்து பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மருவுமஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மயல் கொளிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். மயல் கொளிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத. உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத. உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபயதுங்க பாதம் அருள்வாயே. உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபயதுங்க பாதம் அருள்வாயே. அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையோடே. அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையோடே. அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா. அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருள் அமைந்த ஆதி குருநாதா. திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. திரியும் உம்பர் நீடு கிரி பிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. செயலமைந்த வேத தெனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. மருமைந்து பூத உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மயல் கொளிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகம் என்று பேச அறியாத உருவம் ஒன்றில்லாத பருவம் வந்து சேர உபயதுங்க பாதம் அருள்வாயே. அறிவிரிஞ்ச தேட அறிவிய தம்பிரானும் அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையோடே அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளுமைந்த ஆதி குருநாதா. திரியும் உம்ப நீடு கிரிபிளந்து சூர செருவடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்ச மேவு பெருமாளே. திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. ஓம் சரவணபவ.